தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சென்னை மற்றும் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகங்களில் நிலவும் நிதி பற்றாக்குறையை போக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாத சம்பளமும் ஓய்வூதியமும் வழங்க இயலாத நிலைக்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் சென்றுள்ளது. இதேபோல சென்னை பல்கலைக்கழகத்திற்கு தரவேண்டிய ஐம்பத்தி ஓரு விழுக்காடு நிதியில் இருபது விழுக்காட்டிற்கும் குறைவான நிதியை மட்டுமே திமுக அரசு விடுவித்துள்ள நிலையில் பிப்ரவரி மாத சம்பளமே கொடுக்க முடியாத சூழ்நிலை சென்னை பல்கலைக்கழகத்திற்கு ஏற்பட்டுள்ளது. திமுக அரசின் நிர்வாக திறமையின்மைக்கு இவையெல்லாம் எடுத்துக்காட்டுகள். ஊதியத்தை கூட கொடுக்க இயலாத அரசாக திமுக அரசு விளங்கிக் கொண்டிருக்கிறது. ஆவின் நிறுவனத்தில் குளறுபடி, அரசு கேபிள் டிவி நிறுவனத்தில் குளறுபடி, அரசு போக்குவரத்து கழகங்களில் குளறுபடி, பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்களில் குளறுபடி என்ற வரிசையில் தற்போது சென்னை மற்றும் மதுரை காமராஜ் பல்கலைக்கழகங்கள் இடம்பெற்றுள்ளன. சென்னை மற்றும் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகங்களில் நிலவும் நிதி பற்றாக்குறையினை போக்கும் வகையில் உரிய நிதியையும் மானியத்தையும் உடனடியாக வழங்கி அங்குள்ள அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் மாதந்தோறும் சம்பளம் பெறவும், ஓய்வூதியதாரர்கள் ஓய்வூதியத்தை பெறவும், மாணவ மாணவியர்கள் பாதிப்பிலிருந்து விடுபடவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் ஸ்டாலினை ஓ பி எஸ் வலியுறுத்தியுள்ளார்.